நான் உங்கள் நானும் vlogger Jude. இன்றைக்கி போனோம் அப்படின்னா இன்றைக்கி நமக்கு திட்டு விழுவோம். ஏசி வேறு ஆன் ஆக மாட்டேங்குது. இப்போ அந்த மாதிரி இவங்க எல்லாம் லண்டன், எகிப்து, தாய்லாந்து, நமக்குமே பசி வந்துட்டு. Hey hello guys, welcome back to my channel. நான் உங்கள் நானும் vlogger. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்க அப்படி சொல்லிட்டு நம்புகிறேன். ஸோ ஆக்சுவலாக இப்போ டைம் வந்து 9:20 ஆகிட்டு. ஆக்சுவலாக 9:30க்கு எனக்கு கார் வந்துடும். ஸோ டியூட்டி போகிறதுக்கு நான் வந்து போய் ரெடி ஆகிட்டு டியூட்டி போக போகிறேன். அண்ட் then இன்றைக்கி என்னோடய ஃபுல் டே எப்படி போகுதுங்கிறது தான் இந்த ஒரு vlog. So இது எல்லா பேச்சுலருக்கும் தெரியும். நான் எவ்வளோ சீக்கிரம் போய் இடத்த பிடிச்சி வேலையை முடிச்சுட்டு வரணும் அவ்வளோ சீக்கிரம் நமக்கு தான் நல்லது. ஸோ சீக்கிரம் டியூட்டிக்கு கிளம்பிடலாம். இன்னும் கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 20 நிமிஷம் தான் இருக்குது. அதுக்குள்ளே நான் எல்லா வேலையும் முடிச்சுட்டு வந்து நான் கிளம்பும்போது கண்டினியூ பண்ணுறேன். This is my room. எல்லோரும் கேட்டீங்க, இப்போ ரூமில் யாருமே இல்லை, எல்லாம் டியூட்டி போயிட்டாங்க. என்னை எழுப்பி விட்டுட்டு போங்கடான்னு சொன்னால் யாருமே எழுப்பி விடல. என்ன பண்ணுறது? ஸோ நம்ம கிளம்பி போக வேண்டியதான். ஸோ ஃபைனலாக இப்போ நம்ம வந்து டியூட்டிக்கு கிளம்பியாச்சு. கரெக்டாக இன்னும் 2 நிமிஷம் தான் இருக்குது வண்டி வரதுக்கு. அதுக்குள்ளே எவ்வளோ வேகமாக கீழே போக முடியுமோ அவ்வளோ வேகமாக போய் வண்டியை பிடிச்சிடணும். இந்த வண்டியை விட்டோம்னா ஒரு தினார் செலவு பண்ணி டாக்ஸியில் போகிற மாதிரி ஆகிடும். அப்புறம் அது நமக்கு தான் பெரிய ரிஸ்க்கு. ஹைலைட் என்ன தெரியுமா? நம்ம கிளம்புன பிறகு நம்மளோட திங்ஸ்லாம் எடுத்துக்கணும். அதை மறந்துடும் அவசரத்தில். ஸோ அதனால் அது எல்லாத்தையும் எடுத்துகிட்டு ஜூட். ஸோ இப்போ கிளம்பி வெளியே வந்துட்டேன். இப்போ வண்டிக்கு முதல்ல ஃபோன் அடிச்சிடும். முன்னாடி நம்ம ஃபோன் அடித்து புக் பண்ணிட்டோம் அப்படின்னா அவங்க வந்து நமக்காக வெயிட் பண்ணுவாங்க. அதுக்குன்னு ரொம்ப நேரம்லாம் வெயிட் பண்ண மாட்டாங்க. ஜஸ்ட்டு ஒரு 1 மினிட். இப்போ கரெக்டாக 9:40, 9:40க்கெலாம் வண்டி இங்கேருந்து கிளம்பிடும். எப்போதுமே சீக்கிரம் போவேன். இன்றைக்கி என்னன்னு தெரில, தூங்கிட்டேன். ஸோ கால் பண்ணுவோம். இருக்காரா போயிட்டாரான்னு தெரியல. போயிட்டா ஒரு பிரச்சனையும் கிடையாது. ஒரு தினம் செலவு பண்ணி நம்ம கூட்டி போவோம். ஐயோ, ஃபோன் எடுக்கவே இல்லை. ஹலோ அஸ்ஸலாமு அலைக்கும் சால்வாய், போயிட்டீங்களா இருக்கீங்களா?
இருக்க நீ பஸ்ல போற?
இல்லை, இப்போ தான் நான் நடந்தே வந்துக்கிட்டு இருக்கேன். பஸ் இந்நேரம் போயிருக்குன்னு நினைக்கிறேன்.
நானும் பேசுறேன்.
சரி, நான் போயிட்டுனா நிற்கிறேன், வாங்க. சரி, ஓகே.
ஸோ ஆக்சுவலாக நான் டியூட்டி போகிறதுக்கு 2 பஸ்ஸு வரும், 2 வேனு இது. ஸோ 2 வேன் வரும். அதில் ஒரு வேனு முன்னாடி போய்டும், அடுத்த வேன் கொஞ்சம் லேட்டாக வரும். நான் லேட்டாக வர வரைக்கும் ஃபோன் அடிச்சிட்டேன். ஏன்னா இந்த வேன் கிளம்பியிருக்கோம். அப்படி கிளம்பலனாலும் போனாலும் நம்ம அண்ணன் திட்டுவாப்பில். ஏன்னா நேற்றே லேட்டு, நேற்று வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லி போனால் ஒரு 5 மினிட்ஸ் லேட் ஆகிட்டு. அதே மாதிரி இன்றைக்கும் போனோம் அப்படின்னா இன்றைக்கி நமக்கு திட்டு விழுவோம். ஸோ அதனால் நம்ம வந்து அடுத்த வண்டியில் போகிறது பெஸ்ட்டுன்னு சொல்லிட்டு அவருக்கு கால் பண்ணிட்டேன். அவர் அடுத்து ஒரு 5 மினிட்ஸ் கழிச்சு வருவாப்பில். அவருக்கு அந்த பக்கம் என் கடைக்கு போகிற வேலை இல்லை, பட் இருந்தாலும் நம்மளுக்காக நம்மளை போய் ட்ராப் பண்ணுவாங்க. எந்திரிச்சதுலேருந்து குளிச்சுட்டு ஃப்ரெஷ் ஆகிட்டு கிளம்பிட்டேன். ஒரு டீ கூட குடிக்கல. ப்ரெஷ் பண்ணது கூட அந்த அந்த ஃபீலை அப்படியே தான் இருக்குது. என்ன பண்ணுறது, இனிமேல் கடைக்கு போய் தான் காஃபி போட்டு குடிக்கணும். சொன்ன மாதிரி அந்த வேன் இல்லை, போயிடுச்சு. நம்மளை அழைச்சிட்டு போகிறதுக்கு அடுத்த வண்டியுமே வந்துட்டு, ஆனால் அது அந்த பக்கமாக போகுது. பரவாயில்ல, அங்கே ஏதோ ஆள் பிக் பண்ணிட்டு வருவாங்கன்னு நினைக்கிறேன். காலையில் மணி 9:45. ஸோ இப்படி தான் இருக்கும் வெயில். ஏன் கண்ணாடி போட்டு வரேன்னா, இந்த வெயிலில் கண்ணாடி போடாமல் வந்தோன்னா கண் கூசுறத விட கண் லைட்டாக எரிய ஆரம்பிச்சிருது, ரெட் ஆகிடுது. ஸோ அதனால் இந்த கண்ணாடி போட்டுட்டு வரேன். பயங்கரமாக பசிக்குது காலையிலேயே. இல்லைன்னா நிறைய கடை இருக்குது, அங்கெல்லாம் போய் சாப்பிட்லாம். ஆனால் காலையிலேயே அந்த மாதிரி ப்ரெட்டு அந்த சீஸு அதெல்லாம் சாப்பிட்றது வந்து நமக்கு செட் ஆகாது. ஃபஸ்ட்டு எதுவாக இருந்தாலும் ஒரு டீ காலையிலே குடித்தாதான் நமக்கு வந்து அந்த ஒரு எனர்ஜி. அதை போய் கடைக்கு போய் தான் குடிக்க முடியும். வண்டி வந்ததோட கடைக்கு போக வேண்டியதான். ஸோ நமக்கான வண்டி வந்துட்டு, வண்டி ஏற்கனவே ஃபுல்லாக இருக்குல்ல. ஸோ this is அந்த காடி. ஸோ நான் கடைக்கு போயிட்டு கண்டினியூ பண்ணுறேன். ஸோ இப்போ ஃபைனலாக நம்ம கடைக்கு வந்து கடையை ஓப்பன் பண்ணியாச்சு. ஸோ ஓப்பன் பண்ணத்தோட மொதல் வேலையாக போய் காஃபியை குடிக்கணும். ஏன்னா எதுவுமே குடிக்காதனால ரொம்ப ஒரு மாதிரியாக இருக்குது. கடையில் எப்படா காஃபி குடிப்பேன்னு எல்லாம் யோசிப்பீங்க. ஆக்சுவலாக கடையில் காஃபி குடிக்கிறதுக்கு நெஸ்கஃபே 3ன்னு ஒன்று வாங்கி வச்சுருக்கோம். ஸோ அதை லைட்டாக ரெடிமேடாக எங்கள்கிட்ட சுடு தண்ணி வரனால, ஐயோ அடிக்கிற வெளில அந்த ஏசி வேறு ஆன் ஆக மாட்டேங்குது. அப்பாடா. ஸோ காஃபி போட்டுருமா?
சூப்பராக காஃபி போட்டு குடிச்சிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட்டுமே எடுத்தாச்சு. காலைல கடைக்கு வந்தோடனே ஏன்டா ரெஸ்ட்டு அப்படின்னா இங்கே அடிக்கிற வெயில் அந்த மாதிரி இருக்குது. செத்த நேரம் நம்ம வெயிலில் வந்தாலே நமக்கு வந்து டயர்டாகிடுது. ஸோ இப்போ கொஞ்சம் ஃப்ரீயான பிறகு நமக்கு கடைக்கு திங்ஸ்லாம் வந்திருக்கு. ஸோ அந்த கவர் எல்லாத்தையும் அடுக்கணும். இது இன்னைக்கு வேலை. ஸோ இது இல்லை அப்படின்னா என்ன பண்ணோம் அப்படின்னா உட்காந்து வீட்டுக்கு ஃபோன் பேசுகிறது. ஸோ இதுதான் என்னோடய வேலையாக இருந்துச்சு. பட் இருந்தாலும் மேலேருந்து என்னுடைய ஓனர் பாப்பாருங்கிறதுக்காக ஸோ இப்போ நம்ம எல்லா வேலையும் பார்த்து தான் ஆகணும். ஏன்னா நேற்று வந்த திங்ஸு நேற்று பாதி முடிஞ்சிட்டு பேலன்ஸ் இன்னைக்கு இருக்குது. ஸோ அது எல்லாத்தையும் அடுக்கணும். அண்ட் then போய் ஹேர் கட்லாம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணியிருக்கேன். ஸோ அதுவுமே போக வேண்டியதான். பட் ஆனால் அதுக்கு போகிறதுக்கு டைம் மார்னிங்கில் முடியாது, ஏன்னா கடையில் ஆள் இருக்காது. ஸோ ஒரு 4 மணிக்கு தான் அடுத்த ஒரு ஆள் டியூட்டிக்கு வருவாங்க. வந்த பிறகு நமக்கு அந்த டைம் கொஞ்சம் கேப் கேட்டுட்டு போய் ஹேர் கட் பண்ணிவிட்டு கொஞ்சம் ஸ்டைல் லுக்கெலாம் கொஞ்சம் சேஞ்ச் பண்ணிவிட்டு வரலான்னு ஜஸ்ட் நோ இப்போ தான் பிளான் பண்ணேன். ஸோ அது ஈவினிங்காக பார்த்துப்போம். இப்போ நம்ம இந்த வேலையெல்லாம் முடிச்சிட்டாலே அடுத்து மதிய சாப்பாட்டுக்கு டைம் ஆகிடும். ஸோ அது என்ன பண்ண போகிறோன்னு தெரில. சமைக்கலை. காலைல கிளம்பி வர்றதே ஒரு போராட்டமாக இருக்குது. இதில் எங்கே சமைச்சு அதை வேறு எடுத்துகிட்டு வர்றதுங்கிறது சுத்தமாக முடியாது. அந்த மாதிரி ஒரு நிலமையில இருக்குது. ஸோ நம்ம போய் இதெல்லாத்தையும் அடுக்கும். இப்போது இந்த கவர் எல்லாம் நேற்று வந்த கவர்ஸ் புதுசு. என்ன மாடல் அப்படின்னா ஓப்பன் பண்ணிடுவோங்க. ஸோ இந்த மாதிரி டிரான்ஸ்பரண்ட் கேஸில் மக்சேஃப் இருக்கும் இல்லையா, ஸோ அந்த கவரு இதுதான் வந்திருக்கு. இது எல்லாத்தையும் இந்த பேக்கில் இருக்கிற கவரோட கொஞ்சம் அரேஞ்ச் பண்ணி அடுக்கணும். இது கொஞ்சம் காம்ப்ளிகேட் தான், ஏன்னா ஏற்கனவே ஃபுல்லாக இருக்குது. இதில் அதெல்லாம் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணி இதை திரும்ப புதுசாக இதுக்கான இடம் செட் பண்ணுறதுங்கிறது கொஞ்சம் கஷ்டம். ஸோ எப்படி பண்ண போகிறோம் அப்படிங்கிறது தெரியல. பண்ணுவோம், அதானே வேலை நமக்கு. அப்படியே இது பண்ணிக்கிட்டு இருந்தாலே டைம் ஓடிடும். ஸோ அதனால் நமக்கு தெரியாது. அண்ட் then புதுசாக கடைக்கு திங்ஸ் வந்தாலே நம்ம அதுக்கான ரேட் எல்லாமே செக் பண்ணணும். ஸோ இதில் வந்து இந்த ரேட் ஒட்டியிருக்கும் பாருங்கள். ஸோ இந்த மாதிரி எல்லாத்துலேயும் ரேட் இருக்கான்னு செக் பண்ணணும். அப்படி ரேட் இல்லை அப்படின்னா அதுக்கு ரேட்டு கொடுக்கணும். சப்போஸ் சில டைம் பேக்லேயுமே அவங்க அதாவது வாங்குற இடத்துலையே ரேட் ஒட்டியிருப்பாங்க. ஸோ அது வேறு வேறு ரேட்டாக இருந்தாலும் ஃபைனு நமக்கு தான் விழுவோம். ஸோ அதனால் அதையுமே செக் பண்ணணும். இந்த மாதிரி என்னோடய வேலைகள் இங்கே உள்ளது. அது மட்டும் இல்லை, நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, என்னப்பா நீ ஊருக்கு போயிட்டு ரிட்டர்ன் குவைத் வந்ததுலேருந்து உன்னோட வீடியோஸ் எல்லாமே ரொம்பவே சேடாக இருக்குது அப்படின்னு. ஆக்சுவலாக எனக்கு கண்டென்ட் இல்லை, கண்டென்ட் போடுறதுக்கு டைம் கிடைக்கல. ஸோ அப்படிங்கும் பொழுது ஒரு நாள் என் லைஃப்பில் நடக்கிறத சொல்லுவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சின்ன ஷார்ட்ஸாக போட்டேன். அப்போ தான் தெரியுது என்னோட மனநிலையில் இங்கே வெளிநாட்டில் இருக்கிற முக்கால்வாசி பேர் இருக்காங்க அப்படின்ட்டு. அந்த வீடியோவில் உள்ள கமெண்ட்டில் எல்லாத்துலேயுமே 100% ப்ரோ நீங்கள் சொல்கிறதான் என் லைஃப்பில் நடக்குது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி, நம்ம லைஃப்பில் வேறு என்னென்னலாம் நடக்குது, அது யார் யாருக்கெல்லாம் நடக்குது தெரிஞ்சுப்போம் அப்படின்னு சொல்லிட்டு என் லைஃப்பில் நடக்கிறது எல்லாத்தையுமே நான் உங்கள்கிட்ட சொன்னேன். ஸோ ஷேர் பண்ணும் பொழுது அப்போ தான் எனக்கே தெரியுது, சரி இது நமக்கு மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற எல்லாருக்கும் இந்த மாதிரி தான் போல் அப்படின்னு. ஸோ அதுதான். பட்டு சேடாக இருக்கியா அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருக்கும் இருக்கும். எல்லாம் நினைப்பீங்க என்னடா இன்றைக்கி கடையில் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இந்த மந்த், அதாவது குவைத்தை பொறுத்த வரைக்குமே 8ஆம் மாதம் கடையில் வேலை செய்கிறவங்களுக்கு நல்லாவே தெரியும், இந்த மந்த் வந்து சேல்ஸ் அதிகமாக இருக்காது. ஏன் அப்படின்னா இந்த மந்த் வந்து ஸ்கூல் லீவு எல்லாருக்கும். அதனால் இங்கே இருக்கிற கொய்த்தி எல்லாருமே வெளியூர் போயிடுவாங்க. அதாவது நம்ம எப்படி ஸ்கூல் லீவ் டைமில் ஊட்டி கொடைக்கானல்னு டூர் போவோம்ல, ஸோ அந்த மாதிரி இவங்க எல்லாம் லண்டன், எகிப்து, தாய்லாந்து இந்த மாதிரி ஒரு ஒரு நாட்டுக்கும் டூர் போக ஆரம்பிச்சிருவாங்க. சில பேர் இந்தியாவுக்குமே வருவாங்க. இந்த மாதிரி எல்லாருமே இந்த மந்த்து டூர் போயிடுவாங்க. குவைத்தில் அவ்வளோவா ஆள் இருக்கவே மாட்டாங்க. ஸோ அதனால் இந்த மந்த் சேல்ஸ் டவுனாக தான் இருக்கும். அதுவும் இல்லாமல் இந்த மந்த்து தான் ஆஃபருமே நிறையா போடுவாங்க நிறையா இடத்துல. ஸோ ஏதாச்சும் உங்களுக்கு திங்ஸ் வாங்கணுன்னா ஊருக்கு போகிறதுக்காக இருக்கட்டும், எதுக்காக இருக்கட்டும், வாங்குறத இந்த மாதம் கொஞ்சம் ஃப்ரீயாக வாங்கிக்கலாம். ஃப்ரீயாக அப்படின்னா கொஞ்சம் பாதிக்கு பாதி ஆஃபர்லாம் போடுவாங்க. ஸோ அந்த மாதிரி. சரி வாங்க நம்மளோட வேலையை பார்ப்போம். நான் இதுக்கு முன்னாடி வேலை பார்த்தா அந்த பக்கத்து கடையில் வந்து இடம் நிறையா இருக்கும். நிறைய திங்ஸ் வந்தாலுமே ஈஸியாக அட்ஜஸ்ட் பண்ணி நம்ம வந்து அழகாக செட் பண்ணிடலாம். ஆனால் இந்த கடை வந்து கொஞ்சம் சின்னது. அதனால் இப்போ ஏற்கனவே இவ்வளோ கவர் இருக்குது, இவ்வளோ கவரும் இடம் கரெக்டாக தான் இருக்குது. இதில் எதுவும் அட்ஜஸ்ட் பண்ணுறதுக்கு வேலையே இல்லை. இது இல்லாமல் இங்கே வேறு கவர் இருக்குது, அண்ட் then இங்கே வேறு கவர் இருக்குது. இது எல்லாத்தையுமே இதில் செட் பண்ணுறதுக்கு நம்ம வந்து பழசு எல்லாத்தையும் பிடுங்கி போட்டு புதுசு செட் பண்ணிடலாம். பட் ஆனால் பழசுக்கு ஒரு இடம் செட் பண்ணணும். நம்ம ஏனோ தானோன்னு மாட்டி விட்டோம்னா அப்புறம் ஓனர் வந்து நம்மளை வச்சு மாட்டி எடுத்துடுவார். ஸோ அதனால் அதையுமே பார்க்கணுமா இருக்குது. இடமே இல்லைங்க. கடை சைஸும் சின்னது, பட் திங்ஸும் அதிகமாக இருக்கிறனால ஒன்றுமே பண்ண முடியல. ஏதாச்சும் ஒரு ஐடியா பண்ணி மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுவோம்.
A few moments later.
அப்படி இப்படின்னு நம்ம கடைக்கு வந்து ஒரு 4 மணி நேரம் ஆகிட்டு. ஸோ கவர் எல்லாத்தையுமே பக்காவாக பேக் சைடில் சூப்பராக அரேஞ்ச்மெண்ட் பண்ணி எல்லாத்தையும் வைக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக வச்சாச்சு. இப்போ மணி வந்து 2 மணி ஆகுது. 2 மணிக்கு நம்ம நிலவரம் என்ன அப்படின்னா இந்த வெயில் வந்து இங்கே அடிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் இதை நம்ம அப்படியே க்ளோஸ் பண்ணிட்டோம்னா கடை உள்ளார வெயில் அடிக்காது, கொஞ்சம் அனல் இருக்காது. இதை இப்போ பக்காவாக க்ளோஸ் பண்ணியாச்சு. இதை க்ளோஸ் பண்ணாமல் நம்ம விட்டுட்டோம் அப்படின்னா வெயில் அப்படியே கடை உள்ள இங்கே தான் அடிக்கும். அடிக்கிற வெயிலுக்கு உள்ளெல்லாம் இருக்கவே முடியாது. அது இருக்க முடியாது ஒரு பக்கம். அதுவும் இல்லாமல் ஃபோனு இதெல்லாம் இருக்குது, ரொம்பவே ஹீட் அதிகமாகும். ஸோ அதனால் இந்த சட்டரை போட்டு மூடியாச்சு. நமக்குமே பசி வந்துட்டு. ஸோ இன்றைக்கி நான் சாப்பாடு எதுவுமே எடுத்துகிட்டு வரல, ஹோட்டல் தான் போகணும். அப்படி இல்லையா ஆர்டர் பண்ணி சாப்பிட்ணும். ஸோ என்னோடய ஓனர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கடையை க்ளோஸ் பண்ணிட்டு வெளியே போகாத, போனால் ஒரு 10 நிமிஷத்தில் வந்துருன்ட்டு இருக்காரு. ஸோ 10 நிமிஷத்தில் நம்ம போய் அங்கே போய் சாப்பிட முடியுமானா கஷ்டம். ஸோ அதனால் ஏதாச்சும் ஹோட்டலுக்கு கால் பண்ணி ஆர்டர் பண்ணி இங்கே சாப்பிட்றது நமக்கு வந்து பெஸ்ட் என்னை பொறுத்த வரைக்கும். ஸோ சாப்பிட்டோம் அப்படின்னா அதிலே 4 மணிக்கு ஆள் வந்துடும். ஆள் வந்த பிறகு நம்ம வேணால் வெளியே போகலாம். பட் ஆனால் 4 மணி வரைக்கும்லாம் நம்மளால் தாங்க முடியாது. காலையில் ஒரு காஃபி குடித்ததோட அப்படியே இருக்குது நம்மளோட லைஃபு. ஸோ இப்போ என்ன பண்ணுறது, கடையில் வேலை கிடையாது.
நம்ம வந்து சாப்பாடு ஆர்டர் பண்ணி சாப்பிட வேண்டியதான். ஸோ இந்த வீடியோ பார்க்குற நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஏதாச்சும் சாப்பாடு ஆர்டர் பண்ணுவோம். என்ன சாப்பாடு உண்டு மச்சான்?
பிரியாணி இருக்கு.
செகண்ட்ஸில் மொபைல் இருக்கா ப்ரோ உங்களோட ஷாப்பில்? ஸோ என் கடையில் இருக்கிற ஐஃபோன்ஸ் இதெல்லாம் தான் இருக்குது. ப்ரைஸு, பேட்ரி பர்சன்டேஜ், அதோட கண்டிஷன். சிக்கன் பிரியாணி வந்து ஹேர் கட் பண்ண போகிறேன். யார் இருக்கான்னு தெரியல, பார்ப்போம். இந்த இடத்துல ஒரு பாகிஸ்தானி ஃப்ரெண்டு தான் இருந்தாப்புல. இந்த ஃபோனுக்கு பேட்டரி சேஞ்ச் பண்ண போகிறோம். உள்ளார இந்த மாதிரி தான் இருக்கும். அச்சோ தலாக தலாக.
हाँ يلا رو رو جمرات رو سالمية.